ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரொம்பவே அட்டகாசம் பண்ணுற எல்லா எலிகளையும் நம்ம வீட்டில் இருந்து ஒரே நைட்டில் ஓட ஓட எப்படி வரட்டுறது தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி தான் ரெடி பண்ண போகிறோங்க. வீட்டில் இருக்கிற மூணே மூணு பொருளை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், 100% ஒர்க் அவுட் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்லேயே பெரும் தொந்தரவு எலி தொந்தரவு தாங்க. எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, டிவின்னு எல்லா ஒயரையுமே கடித்து நாசம் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பேப்பர், துணின்னு எல்லாத்தையுமே கடிச்சு வச்சிடுங்க. நம்ம வீட்டில் கிச்சனில் வச்சிருக்கிற பொருட்களையுமே அது வந்து நாசம் பண்ணிடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன், வியாதிலாம் வர்றதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குங்க. நம்மளும் கடையில் அதிக காசு கொடுத்து எலி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்போம். அதை எலி சாப்பிட்டதுக்கு அப்புறமா இறந்து போயிடும். அந்த மாதிரி எலி மருந்தை சாப்பிட்டுட்டு எலி இறந்து போயிருச்சு அப்படின்னா அது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு முடுக்கு சந்துக்குள்ளே போய் இறந்து போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு முழுசாவே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா எலி எங்கே கிடக்குன்னு நமக்கு தேடுறதுக்குள்ளேயே நமக்கு ஒரு வழி ஆயிடுங்க. ஸோ அந்த மாதிரி அடிக்காமல் கொல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற எலி எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் இருந்து ஒரே இரவில் ஓட ஓட தலை தெறிக்க எப்படி வந்து வரட்டுறது தான் பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம எலியை துரத்துறதுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தாத ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து கடைகளில் சாப்பாடெல்லாம் வாங்கினோன்னா கிடைக்கும் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவில் செய்யக்கூடிய எல்லா உணவுமே எலிகளுக்கு ரொம்பவே விருப்பமான உணவு. இது வந்து உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக அரிசி மாவு அல்லது கடலை மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு கடலை மாவும் எலிகளுக்கு ரொம்பவே விருப்பமான உணவு தான். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம கற்பூரம் சேர்க்க போகிறோம். நான் வந்து 2 கற்பூரம் எடுத்திருக்கேங்க. இதை வந்து கையை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. இந்த கற்பூரமும் எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. எலி வந்து உங்கள் வீட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் இதை சாப்பிட்டதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருந்து தலை தெறிக்க ஓடிடுங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம். வினிகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பசைவோம் பார்த்தீங்களா, அது போல் நல்லா கெட்டியாக நம்ம வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த வினிகருமே எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி நல்லா கெட்டியாக சப்பாத்திக்கு மாவு பசைகிற மாதிரி பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. வினிகர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் எலுமிச்சைப்பழம் வச்சுருந்தீங்கன்னா அதோட சாறை கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சை சாறுமே எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்து சேர்த்துக்கங்க. உங்கள் வீட்டில் எலி வந்து எக்கச்சக்கமாக நடமாட்டம் இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற 3 பொருள்லையுமே நீங்கள் 2 மடங்காக எடுத்து சேர்த்துக்கங்க. நான் சேர்த்துருக்கிற அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 8 உருண்டை கிடைக்குங்க. உங்கள் வீட்டில் அதிகமாக எலி தொந்தரவு இருக்குது, ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் டபுளாக சேர்த்துக்கங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை நல்லா உருட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா உருட்டி எடுத்துட்டு இந்த பாலை வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் எலி வந்து எங்கெல்லாம் அட்டகாசம் பண்ணுமோ அங்கெல்லாம் நம்ம வந்து வச்சு விட்டுறலாம். முக்கியமாக உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கண்லேயும் கையிலையும் படாத மாதிரி வைங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஸ்டவ் இருக்குது பாருங்கள், அதுக்கு அடியில் வந்து ஒன்று வச்சு விட்டுறலாங்க. நைட் நேரத்தில் இந்த கிச்சன் ஸ்டவ் பக்கத்தில் எலி நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து ஒன்று எடுத்து வச்சு விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டு கிச்சனில் வந்து க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, மசாலா பருப்பெல்லாம், அந்த செல்ஃப்லேயும் எலி நடமாட்டம் இருக்குங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சு விட்டுருங்க. இது போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கிரைண்டர் அதுக்கு அடியிலலாம் நீங்கள் ஒரு ஒரு உருண்டையாக எடுத்துகிட்டு போய் வச்சு விட்டுருங்க. அடுத்ததாக எலி வந்து அதிகமாக இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கட்டில் இருக்குது பாருங்கள், ரூமில் இருக்கிற கட்டில் கடியிலெல்லாம் நடமாட்டம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கட்டில் கடியிலையும் ஒரு உருண்டை எடுத்து போட்டு விட்டுருங்க. இது போல் உங்கள் வீட்டில் எலி தொந்தரவு எங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குமோ அங்கெல்லாம் இது போல் ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து போட்டு விடுங்க. பீரோ கடியிலலாம் நீங்கள் வந்து போட்டு விடலாங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டு அதுக்கு அடியிலலாம் கூட எலி நடமாட்டம் இருக்குங்க. ஸோ அதுக்கு அடியிலையுமே நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம்னா அது வழியாக தான் எலி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும் இல்லையா. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து ஒன்று எடுத்து வச்சு விடலாம். இது போல் நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போட்டு விடுங்க. உங்கள் வீட்டில் கார்லாம் வச்சுருந்தீங்கன்னா காரோட ஒயரையுமே எலி வந்து கடித்து நாசம் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப கார் டயர் இருக்குது பாருங்கள், அதுக்கு மேலேயும் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்து வச்சு விடலாம். அந்த மாதிரி செய்கிறப்ப கார் பக்கத்துலேயும் எலி வராமல் நம்ம பார்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து கார்டன்லாம் வச்சுருக்கும் போது அந்த கார்டனில் இருக்கிற செடியும் கூட எலி வந்து நாசம் பண்ணிடுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப எந்த செடி பக்கத்தில் உங்களுக்கு வந்து எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குமோ அது பக்கத்தில் நீங்கள் இது போல் ஒரு உருண்டை எடுத்து வச்சு விட்டுட்டிங்கன்னா எலி வந்து அது வழியாக வரும்போது கண்டிப்பாக இதை வந்து சாப்பிட்டுடுங்க. நாம் இதில் கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதுனால இதோட வாசனையை ஈர்த்து எலி வந்து கண்டிப்பாக இதை சாப்பிட்டுடுங்க. எலி இதை சாப்பிட்டதுக்கப்புறமா எலி வந்து இறந்து போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. எலி சாகாது, ஆனால் மறுபடியும் உங்கள் வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க.
இதை சாப்பிட்றதுனால எலிகளுக்கு வயிற்றுக்குள்ளே ஒரு விதமான ரியாக்ஷன் நடக்குங்க. எலிகளுக்கு மயக்கம் வரும், வயிறு வீக்கம் ஏற்படுத்துங்க. எலிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் செரிமான கோளாறு ஏற்படுத்தும். எலியோட சீரான நிலையை குலைக்கும். அது முன்னே இருந்தபடி ஆக்டிவாக இல்லாமல் அதற்கு உடம்பே கோளாறு ஏற்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா அது பயந்துட்டு நம்ம வீட்டு பக்கம் மறுபடியும் வரவே செய்யாதுங்க. நம்ம வீட்டு பக்கம் வந்து இது ஒரு தடவை சாப்பிட்டுட்டு போயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த எலி வந்து நம்ம வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எஃபெக்டிவான ரெமெடி தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து அவங்க வீட்டில் வந்து டாய்லெட்குள்ளே எலி தொந்தரவு இருக்குது, அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி டாய்லெட்குள்ளே நம்ம வீட்டில் எலி தொந்தரவு இருக்கிறப்ப அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்கிற வினிகர் இருக்குது பாருங்கள், அந்த வினிகரை வந்து லைட்டாக எடுத்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. டாய்லெட்குள்ளே வந்து கொஞ்சமாக அப்படியே தெளித்து விட்டீங்க அப்படின்னா அதோட ஸ்மெல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த வினிகரோட ஸ்மெல் வந்து எலிகளுக்கு சுத்தமாக ஆகாதுங்க, அதுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு எலி கூட அந்த டாய்லெட் வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இனி நீங்கள் ஒரு எலி கூட உங்கள் வீட்டு பக்கம் பார்க்கவே முடியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.